Hello all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mohiasha vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொச்சின் வந்துட்டு ரீச் ஆயாச்சு. இப்போ வந்து ஹோட்டல் வந்து போய் கேட்டிருக்கோம். எங்கே ஹோட்டல் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொச்சின் வந்துட்டு இப்போது ரீச் பண்ணிட்டோம். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாக நான் வரேன் கொச்சினுக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ஒரு ட்ராவல். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இப்போ ஹோட்டல் போயிட்டு அடுத்ததாக வந்துட்டு போட்டிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு போட்டிங் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ ரூம் போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு லக்கேஜ் எல்லாம் வந்துட்டு நாங்களோட ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். எங்களுக்காக மைதின் வந்துட்டு கொச்சினில் வந்து புக் பண்ணியிருக்க ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா மேரியட். அந்த ஒரு நேம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஹோட்டல் கிட்ட வந்துட்டு அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மேரியட் அப்படிங்கிற நேமில் புக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்துட்டு எந்த லொக்கேட்டடில் வந்துட்டு அந்த ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்ஸி வந்து புக் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து மைதீன் வந்து ஃபர்ஸ்ட்டே வந்துட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டாங்க காரு. ஸோ அதனால் எங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் போச்சு. நாங்களுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு வேற ஒரு ஹோட்டல் வந்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இந்த ஒரு பில்டிங் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு க்ரீனிஷாக பார்க்கும்போதே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து லூலு மால் கிட்ட வந்துட்டோம். நாங்கள் வந்து ஹோட்டல் போட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா லூலு மாலுக்கு பேக் சைடு லொக்கேட் ஆகிருக்க அந்த ஒரு மேரியட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருவனந்தபுரத்தில் வந்துட்டு போட்ட ஹோட்டலோட ரொம்ப பெரிய ஹோட்டல். பயங்கர லக்ஸரியாக இருந்தது இந்த ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் வந்துட்டு லேண்ட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஹெலிபேட்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதுவே வந்துட்டு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டி செக்கிங் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கேராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உள்ளே விடுறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பெரிய பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் வந்துட்டு ரூம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த டிரைவரை நான் வந்து சொன்னாங்க. ஃபைனலி ஒரு வழியாக வந்துட்டு ஹோட்டல் ரீச் பண்ணிட்டோம். ஹோட்டல் உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அதோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டாக welcome drink வந்துட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருந்தாங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் செம்ம கூட்டமாக இருந்தது. அதை தான் வந்து மைதின்னு சொல்கிறாங்க, எப்போ செக்இன் பண்ணி எப்போ ரூமுக்கு போக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹோட்டல் ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ணதுனால டக்குன்னு வந்துட்டு ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரூமுக்கு வந்துட்டு போகிறதுக்கான அந்த ஒரு கார்டு வந்துட்டு கொடுத்துட்டாங்க.
அந்த கார்டை
வந்துட்டு நம்ம லிஃப்ட்டில் வந்து ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம எந்த ஃப்ளோரோ அந்த ஃப்ளோரில் கொண்டு வந்து விடும். அப்படி இல்லை அப்படின்னா லிஃப்ட் வந்துட்டு ஒர்க் ஆகாது.
இப்போ வந்து மேலே வந்தாச்சு. மைதீன் வந்து ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரூமுக்குமே வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மைதீன் எங்களுக்காக புக் பண்ணியிருந்த ரூம். இந்த ரூமில் ஃபர்ஸ்ட் என்ட்ரானதும் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்துட்டு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்துட்டு ஷவர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு வந்துட்டு டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து போனோம் அப்படின்னா பெட் கொடுத்துருக்காங்க. பெட்க்கு ஆப்போசிட்டில் டிவி யூனிட். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு லாங் கர்டன்ஸ் போட்டு ஹோட்டலோடைய ஃப்ரண்ட் சைட் வியூ, அதாவது பூல் வியூ வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வியூ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்துட்டு மெட்ரோ வந்துட்டு கிராஸ் ஆகி போச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக மெட்ரோ வந்துட்டு பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் அந்த டைம் வந்துட்டு எங்களால் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் போகலாம் அப்படின்னு சொல்லி மைதீன் சொல்லியிருந்தாங்க. ரூம்குள்ளே வந்ததுமே பாப்பா வந்து ஸ்விம்மிங் பூல் பார்த்துட்டு எனக்கு அங்கே குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடம். ஸோ மைதீன் வந்துட்டு அதனால் கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக குட்டியாக கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
இங்க பாரு பாப்பா, குளி. ஆழம் கம்மி தான் குளி. அங்க இருந்து வந்தா இது பெரிய ஆள் குளிக்கிறதுக்கு, இங்க சின்ன ஆள் குளிக்கிறதுக்கு. மேல இருக்கு. தண்ணி தெறிக்காத, தண்ணி தெறிக்காத. நல்லா இருக்கா?
இந்த மாதிரி பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சதுக்கு அப்புறமா மைதீன் வந்துட்டு பாப்பாவை ரூமுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நானுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டேன். அடுத்ததான் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு போட்டிங் வந்து பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. நான் காரில் வரும்போது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ். அப்படியே போய்கிட்டு இருக்கோம்.
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா மறந்துட்டு வந்துட்டேன் நான்.
This small island, uh, small island, island, forty-five family living island.
ah இங்க இருக்கா?
Ah, people traveling wooden boat now the bridge working.
ah ah Ah.
இந்த போட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்து எங்களை எல்லா பக்கமும் சுற்றி காமிச்சாங்க. இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. என்ன அப்படின்னா அவங்க எப்படி வந்துட்டு ஃபிஷிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்துட்டு அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் இந்த சிப்பி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அந்த மாதிரி உள்ளதை வந்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பில்டிங்ஸ் வந்துட்டு அபேண்டனாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எதனால் அந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பில்டிங்ஸ் வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து யாருடையது, எப்படி வந்துட்டு அது உருவாச்சு அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு சார்ஜ் பண்ணாங்க.
ஒர்த்தான்னு கேட்டால் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப வந்துட்டு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. பாப்பாவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக எல்லா பக்கமும் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமே வந்துட்டு அவள் சொல்ல ஆரம்பிச்சிட்டா, ப்ளீஸ்மா நம்ம போவோம்மா, வேண்டாம்மா, நல்லா இல்லை அப்படின்னு அவளே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் போட்டை வந்து சீக்கிரமே வந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். நாங்கள் நினச்சது வந்துட்டு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி நினச்சிருந்தோம். அந்த மாதிரி பட் எதுவுமே அந்த மாதிரி இல்லை. அதனாலே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் போரிங்காக தான் இருந்தது. இது வந்து நான் டீப்பாக வந்துட்டு உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க ஃபாரஸ்ட் உள்ள அந்த மாதிரி வந்துட்டு நினச்சிருந்தேன். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லைட்டாக உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு பேக் வந்துடுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு இதில் ஒன்றுமே இல்லை. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்துட்டு ஒர்த்தான்னு சொல்லி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இந்த இடத்துல எல்லாம் மீன் குஞ்சை விட்டு பெருசாக்கி வளர்க்குறாங்க. இது அந்த இடத்துல பின்னாடி ஃபர்ஸ்ட் காமிச்சது இந்த இது இந்த மாதிரிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
என்னது?
இந்த மீன் இந்த கொக்கை என்னன்னு தெரியல, அவ்வளோ ஷார்ப்பாக போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வருவான். இதுக்கு தான் புல்லட் ட்ரெயின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கோம். புல்லட் இதை பண்ண இந்த மாதிரி தான் மண்டை மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும் மண்டை புல்லட் ட்ரெயினுக்கு. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஓவராக இருக்கு. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு போட்டிங்
ஆ.
எங்கே மறந்துட்டேன். இந்த போட்டை பாருங்க, இருக்கிற பெருசு. இது டிரான்ஸ்போர்ட் போட்டுன்னு நினைக்கிறேன். நிறைய சேர் கீர்லாம் வச்சு வருது. அது பக்கத்தில் இன்னொரு போட் வருது, அது ஷிப்பிங் போட்டுன்னு நினைக்கிறேன். ஃபிஷிங் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு போட்டுன்னு நினைக்கிறேன்.
போட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் துறைமுகம் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வந்து இருக்கிறதுலே பெரிய கப்பல் வந்துட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்துட்டு அங்கே போயிட்டோம். அங்கே போனதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு தெரிஞ்சது உள்ளே வந்துட்டு அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் பட் நாங்கள் கொஞ்ச நேரம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வண்டி போச்சு. நான் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸ்லோவாக தான் போனாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே வந்துட்டு எல்லாமே நல்லா அழகாக இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எதுவுமே பார்த்தது கிடையாது. அதனால தான் ஒன்று ரெண்டு கப்பல் வந்துட்டு பெரிய பெரிய கப்பல் நிற்க தான் செஞ்சது. ஆனால் அவங்க சொன்ன அந்த ஒரு பர்டிகுலரான அந்த ஒரு ஷிப் வந்துட்டு அங்கே இல்லை.
அடுத்ததாக நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லூலு மால் தான். லூலு மால் போயிட்டு அப்படியே வந்துட்டு ரூம் போயிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இதுக்கு மேலே வெளியே எங்கேயும் வந்துட்டு சுற்ற முடியாது, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து லூலு மால் உள்ளே வந்துட்டோம். நாங்கள் போன டைம் வந்துட்டு ஓணம் அப்படிங்கிறதுனால செம்மையாக வந்துட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த இதில் வந்துட்டு நான் அந்தளவுக்கு வீடியோ எடுக்கலை கொச்சினில். ஏன் அப்படின்னா செகண்ட் டைம் வந்துட்டு நாங்கள் மறுபடியும் வர வேண்டியது இருக்குது. அதனால தான் நான் வீடியோ அந்தளவுக்கு எடுக்கலை. ஸோ லைட் லைட்டாக மட்டும் எடுத்திருக்கேன். உள்ளே போயிட்டு ஸ்நாக்ஸு அப்புறம் கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு மைதினி வந்து பிக்கி பை வந்துட்டு கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பிக் டீல்ஸ் வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க, அதாவது ஆஃபர் அதிகமாக போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வண்டி வந்ததும் வண்டியில் ஏறி நாங்கள் வந்துட்டு ஹோட்டல் வந்துட்டு போயிட்டோம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டல், ஹோட்டல் மேரியட். பாருங்கள், நைட் டைம் வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டர் மோகன்லால் வந்துட்டு அங்கே வந்து வந்திருந்தாங்க. அதாவது ரூம் போட்டிருந்தாங்க அங்கே. அதனால தான் வந்துட்டு ஒவ்வொரு டைம் நாங்கள் வெளியே போகும்போதும் சரி, மறுபடி ஹோட்டல் ரிட்டன் ஆகும்போதும் சரி, ரெண்டு டைம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு க்ரௌடாக இருந்தது அங்கே.
அங்கேயே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு. இந்த ஒர்க்கா உங்களுக்கு அதான் நான் போதும் போதும், நீ எல்லாத்தையும் அமுக்கி விட்டுக்கிறாத. இதோட முடிஞ்சு ரெண்டாவது நாள் இதுண்ணே. ஆல்ரெடி ரெண்டாவது வீடியோ போகுமா இல்லை மூணாவது வீடியோ போகுமான்னு தெரியல. ஒரே வீடியோ வருமா இல்லை எப்படி கட் பண்ணிருப்பியா?
தெரில, பார்ப்போம்.
ஆமாம், பெரிய வீடியோ இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் ஆகும், இல்லைன்னா ஒரே வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா கிளிப்பை தான் எடுத்திருக்கோம். பார்க்கலாம். வா.
ஃபைனலி இப்போ ரூம்க்கு வந்து வந்தாச்சு. இப்போ உள்ளே போனதும் வந்துட்டு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்து வைக்கணும். ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு வந்து கிளம்புறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் அதை காமிக்கிறேன். இப்போ நைட்டுக்கு சாப்பாடு வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டோம். என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ஃபிஷ் ஃபிங்கர் வந்துட்டு அவள் கேட்டிருந்தா. ஸோ ஃபிஷ் ஃபிங்கர் அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து நல்லா சாப்பிடுவாவா, அதனால் அவளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். எங்களுக்கு வந்துட்டு புரோட்டா வாங்கியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்துட்டு புரோட்டா வந்துட்டு ஊட்டி விட்டுருவேன். ஸோ புரோட்டா, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, இது மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதிகமாக வந்துட்டு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி ஸோ ஜூஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகே, இப்போ இது எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு நல்லா படுத்து தூங்க வேண்டியதான். அவ்வளோதான். இதோட நான் இந்த வீடியோ வந்துட்டு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.